ஏண்டா என்னடா வாய முன்னோடனே அந்த மூத்திரம் போயிட்டுக்கிறான்.
ஆமா, நான் என்ன பண்ண என் வாயை மூடி நிக்கிறான்.
ஓ, என்னையா கூப்பிட்ட?
இல்ல கூப்பிடாட்டி கூப்பிட்டேன் நானு.
இல்ல என்னையா கூப்பிட்டேன்னா?
ஏன் என்ன
இல்ல என்னைய கூப்பிட்டியா?
இரு
நான் என்ன சொல்லு சொன்னேன், அவன் என் வாயை மூடி நிக்கிறான்,
இல்ல என்னைய கூப்பிட்டியா?
ஏய்மலா இரு இரு ஏய்மலா
மூஞ்சிக்கிற பவுடரை கட்டிட்டான்.
கத்து கொடுத்தா உன் மாமன் தான் கேளு.
பவுடர் நான் ஏய்மலா இப்போ உன்னை வாயை மூடுன்னு நீ சொல்றேன்னு வச்சுக்க, நான் இப்படி தானே மூடணும், அதைத்தான் நானும் செஞ்சேன்.
ஆமா,
ஆடா கம்யூனிட்டியா, நான் வாய ஆ
அப்ப கடகால எங்க
எவனா மயில போயிட்டு உதவாங்க, அது போல கதை வாங்காத.
எப்படி நான் போகும்போது பாத்தீங்களா?
அவன் வாய உங்க வாய போடுறான்னு சொல்லுதான், அவன் ஏன் அவன் வாய போடுறான்?
டேய் நான் ஏன் வாயா மூட சொன்னானு டேய் சொல்ல மாட்டேன், அதுக்கு என்ன எடுத்துக்குவீங்க நீங்க?
என்னடா? ஆ ஆ ஆ
டேய்
அப்படி இருக்க
இந்த சிறைகாடாத உலகத்தில்
சாப்பிடணும் அப்படியே.
இருக்க
ஏய்
காடு கிரி என்றால் என்ன?
அம்மா
அவன் என்ன ஓ விட்டுங்கிறவன் தமிழ்நாட்டு.
தும்மானி
டேய் கிரியனும்
என்னங்க
என்ன ஏபிசி சொல்லிக்கிறவன்?
நீ தானே ஏய் என்ன கிரி என்றால் மலை மலை.
கிரி என்றால் எங்க அம்மா கிட்டே போடுங்க.
மலைய மலை மலை
கிரி என்றால் மலை, மலையால் சூழ்ந்த பகுதி. இதற்கு மகமேரு, உதயகிரி, அஷ்டகிரி, மிருதகண்டம், மா உக்க நரசிங்ககிரி.
உதயகிரி அஸ்தகிரி நாரசகிரி.
நீ ஓரம் பண்ணி இல்லை, எப்படி பண்ண பண்ணு இப்ப?
நீ என்ன பண்ண?
மகமேரு, உதயகிரி, அஷ்டகிரி, நிலதரந்தம், மா உக்க நரசிங்ககிரி.
மகமேரு, உதயகிரி, அஸ்தகிரி, நிலசங்கம், மாமக்கட ராஜகிரி.
ஏமா ஏமா நான் காட்டுங்க, நான் பார்க்கல.
ஏமானா
அவன் என்னென்ன பண்ணுங்கிறாமா அதை பார்க்க மாட்டேன்ற.
மகாராஜா அவன் காமிச்சதை நான் பார்க்கல.
ஆ ஒரு மாதிரி அவளை
நீ அவன் மறுபடியும் விக்குவா டைட்டா சொல்லு. ஏன் ஏன் ஜமா ஜமா ஏன்
காமிங்க.
ஓ வாயினா விடாங்க.
ஆசீர்வாதம் நிறைவேற்ற ஜமா ஜமா ரவ சொல்லு,
ஏன் குஞ்சோண்டுங்க
நில்லுங்க,
கொஞ்சோண்டு சொல்லுங்க.
நான் இப்ப எப்படி சொன்னியோ அதே மாதிரி அவனை சொல்லி காட்டு பார்ப்போம்.
கீழே இறக்காமிங்க.
நீ சொன்னதெல்லாம் நான் சொல்றதுக்கு நீ அங்கிருந்து சொல்லுங்க.
ஆ ஞாபகம் இல்லையாப்பா?
மகமேரு, உதயகிரி
மகமேரு,
அப்பாடா, வேற ஒண்ணும் இல்லை,
வேற ஒண்ணும் இல்லை, இதுதான் வேற ஒண்ணும் இல்லை.
இது போதும். இன்னொன்னு இல்லை.
ஏங்க மறுபடியும் சொல்லுங்க.
என் சிஷ்யன் சொல்லுவான்.
ஆ சொல்றா.
நீட்டா கையா
மகமேரு, உதய
டேய் நீ உள்ள போ.
ஜாமா அவன்
உன் மேல ஏதோ பிரச்சனை ஆட்டுங்க.
டேய் நீ வாங்க.
அடிக்கிறான்.
இப்ப நீ சொல்லு பாப்பா, என்ன கோத்தம் உனக்கு? என்ன கோத்தம் உனக்கு? என்ன கம்யூனிட்டி நான் சொல்லவே ஆரம்பிக்கல, கோத்தம் உனக்கு.
Nirodh stop, Nirodh stop, Nirodh hold.
என்னது எதுக்கு அதறாங்க அப்படி சொல்றேன்டா.
ஐயோ நிறுத்துனையா.
புது புது வார்த்தை யூஸ் பண்றேனுமா?
பயத்துல வந்துருச்சு பயங்க.
டேய் மகமேரு உதயகிரி அஸ்தகிரி
யாரு என்னடா என்ன நீ சொன்னத்தானே ஆனந்தம்னா
மகமேரு என்ன சத்தமா சொல், சத்தமா சொல்றான்.
ஏங்க கைய பாருங்க,
நல்லா மீன் குழம்பு ரசம் ஊற்றி சாப்பிட்டு இல்ல முட்டை வேற உனக்கு ஒரு கேடு.
வேற
அந்த மீன் குழம்பு உப்பு எல்லாம் வராங்க.
ஹாய் ஒட்ட வேண்டியதானே.
ஏண்டா போட்டு சாப்பிட்றா?
அது கூட இலையில சாப்பாட்டுல சாப்பாட்டுல ஊத்துனா இலை பூரா ஊத்திட்டு போறாங்க.
ஏய் அதாவது சாப்பாடு கொடுக்க ஒரு மனசு போகணும்.
எல்லாம் தானே சாப்பிட்டா?
இங்க இருக்கிற தாராள மனசு போதும் போதும்னு சொல்ற வரையும் போட்டுதான் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி உள்ளம் இது.
ஏய் மகமேரு அத்தகிரி வந்தம் மாவு உக்கிர நரசிங்கிரி.
மகமேரு உதயகிரி அஸ்தகிரி நடந்த மா உக்கராசிககிரி மலை நரசிங்கிரியா மலைகளோடு முதல சுபாவம்.
ஏங்க நீ இதெல்லாம் காதுல உன் காதுல பூராது.
ஏன் ஏண்டா?
ஏன்னு கேளு, நீ இந்த கட்டையை போட்டு நடிக்கிறல்ல, அதனால உன்துல பூராது.
ஓஹோ ஐயா என்ற புறாது இப்படியாகவே இந்த மலையால் சூழ்ந்த பகுதி இது இருந்த இருந்த காடு, இருள் சூழ்ந்த வனம்.
ஆமாங்க. உன் ஆமா இருந்த வாரம் ஏய் ஏய் சஞ்சீவி காடு.
இந்த காட்டிற்கு சஞ்சீவி காடு, சஞ்சீவி காடு.
அங்க பாருங்க, ரவை கொடுங்க.
டேய் வாடா, நீ எங்க போறா?
என்ன வந்தா வாங்கிக்கணும் போ.
என்ன ஊருக்கு போறா? எங்க என்ன ஊருக்கு போறா?
அவரு கோய் பீச்சுக்கு வரா இல்லையா?
ஏங்க பீடி எடுக்க போறேங்க.
வழி விடு. பீடி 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 எடு, பீடி பீடி.
வா
எங்க போறா? எங்க போறா? எங்க போறா?
பீடி அடிக்க போறதா பைத்தியக்காரா?
எதுக்கு? உக்கார் போய்.
ஏங்க சொல்றது கேளுங்க.
ஓகாருன்னா ஓகாராண்டா. அவரு ஜாமான் சொல்றாரு ஓகாருன்னு, நீ ஏன்டா ஓகாருடா?
டேய்
என்னடா இதே இவனுங்க
நான் உன்னை கேட்டேன், நான் உன்னை கேட்டேன், என்ன கேக்குறீங்க?
சத்தமா ஏன்டா கேட்டா?
சாமான் கட்டிக்கிறேங்க.
எப்ப கட்டுறா? என்ன கேள்வி கட்ட வேண்டியதானா?
வாங்கணுமா போய் வாங்கணுமா போய் உக்காந்தமான்னு இருக்கணும்.
செல்லு செல்லு எடுத்துடா டேய்.
டேய் என் காடு சஞ்சீவி காடு.
காடு சஞ்சீவி காடு.
இந்த சஞ்சீவி காட்டை நான் நகத்தோடு ஆண்டாக்கூடிய நான் யாரு?
ஆமாம். யாரு?
ஆள வந்தேனே கரகர காடு.
கரெக்டா இருக்கு. ரொம்ப க்ளோஸ்ல இருக்கிறல்ல, ரொம்ப க்ளோஸ்ல இருக்கிறல்ல. இந்தா எடு எடு. இதான் ஃபுல்லா ஃபோக்கஸ்.
இப்படியாகவே சந்தினி காட்டை தான் நகத்தோடு ஆண்டாக்கூடிய நாள் யாரு?
ஆமா காட்டை நான் தகத்தோடு ஆமா யாரு?
காலமேகோ ராட்சதன்.
ஏய் காலமேகா ராட்சதனுக்கு, காலமேகா ராட்சதனுக்கு, காலமேகா ராட்சதனுக்கு, காலமேகா ராட்சதனுக்கு,
ஏய் ஏய்
என்ன பேர் சொன்ன?
காலமேகா ராட்சதனுக்கு,
போறோம் போ. என்ன பேர் சொன்ன திரும்ப சொல்லு.
காலமேகா ராட்சதனுக்கு.
இதுக்கு முன்னாடி வேற மாதிரி கேட்டுச்சு,
ஏங்க உங்க காதுல அப்படித்தாங்க கேட்க, கிழக்காதுங்க, கேட்காதுங்க.
எனக்கு கேட்காது. சரி விடு, போனா போது.
ஏங்க கொஞ்சம் வந்து போங்க நம்ம வீட்டுக்கா.
எதுக்குடா?
ஒரு பொட்டை
யாரு கேட்டா?
பொட்டை மாடு ஒண்ணுக்குதே, காலை போடுறேன் நீ
ஏண்டா நானாடா காலை போறேன்னு சொன்னேன்? எப்ப சொன்னான்?
இந்த சொன்னிய காலை போடுறேன்னு.
நான் சொன்னேன் என்னன்னு சொன்னேன்?
என்னங்க இந்த காலை போடுறேன்னு
நான் என்ன பார்த்தா காலை போறேன்.
பொட்டை மாடுக்குதுங்க.
அது யாரா கேக்குற பொட்டாங்க? யாரா கேக்குற பொட்டாங்க?
ஏங்க ரெண்டு நாலு நாட்டு முட்டை வாங்க.
ஏய் காலமேகன்.
ஆ மேகன்.
என்ன மேகனு? நான் எதுக்கு காட்டு கத்து கத்துற, நீ மேகன்னு சொல்லிட்டு போறவன்.
ஏங்க உங்க பேர் அதானே? அத காலை என்ன உடனே வேற எதுனா வந்துருச்சு எனக்கு.
ஏய் வரும் வரும் வாயில விட்டு ஓட்டிடுவோம் ஜாக்கிரதை.
ஐயோ என் வாயில விட்டு ஆட்டாதீங்க.
அம்மா பெருசா வச்சுங்கிற
ஏன் எதுக்கு?
லோகேஷ் சும்மா சிங்கம்
சிங்கம் சும்மா தாங்கதான்.
என்னடா
கூத்து பாக்குறாங்க
வரோம் போறா என் மயில புடுங்கத்தில் தான்.
பாருங்க. ஏங்க
மயிர பாருங்க, மயிர பாருங்க, மயிர பாருங்க, மயிர பாருங்க.
ஏய் என்ன மொன மாதிரி வெளியாகுது?
அது என்ன காரணம் தெரியாதாங்க?
அது
அவன் சொல்லுவான்
ஏங்க அதுக்கு ஒரு வரலாறே இருக்குது.
ஓ
அது இல்ல
என்ன வரலாறு?
அட நீங்க வேற, ஒரு நாள் மெட்ராஸ் கேட்டரிங் போனேன்.
கேட்டீங்கன்னா
கேட்டீங்கன்னா சோறு போட போனாங்க மண்டபத்துல.
ஏங்க இந்த சோறு போடுறதுங்க, அதே தான் அதே தாங்க
ஓ பஞ்சு பரிமாற விசேஷத்துக்கு பஞ்சு பரிமாறாங்களே அந்த வேலை உனக்கு.
நீ என்ன எடுத்து போன?
அந்த வேலைக்கு போனேன்.
ஓஹோ
ஏங்க என் வேலை கார குழம்பு எடுத்து போறது.
எல்லாம் யார் யார் கார குழம்பு கேட்கறாங்களோ?
ஆளுக்கு ஒரு வேலை செய்யணும்.
ஓஹோ கார குழம்பு வேலை, கார குழம்பு ஊத்தணும் வேலை நல்ல வேலை தான்.
என் வேலை கார குழம்பு எடுத்து போறது. ஆ நான் பாட்டில் கார குழம்பு அங்க ஒருத்தவன் கேட்டான்னு இப்படி எடுத்து போனோம்.
கார குழம்பு கார குழம்பு வித்தும் போற.
அதே தான்.
ஆ யார் யாரு கேக்குறா?
ஆ வித்தும் போடுறா டே பைத்தியக்காரா.
எழுதுரு சாமான நல்லா கட்டு தம்பி.
டே அவங்க வீட்டுல வச்சு வந்துட்டேன் நான்.
எப்ப அவுத்து அவுத்து எப்ப அவுத்து? ஆ கார குழம்பு எடுத்து போறலையா?
இப்படி இப்படி தூக்கி வச்சுன்னு போறேன்.
ஓ வாழில கார குழம்பு குழம்பு கார குழம்பு பஞ்சில் இருக்கிறவன் கேட்டு போறான்.
யாரு கேளு. அதே தான். ஆ இப்படி எத்தினே போறேங்க நானு.
யாருன்னா கேட்பாங்களோ?
ஓஹோ ஆ
இப்படி எத்தினே போறேன். எதிர ஒருத்தவன் வரான்
என்ன எடுத்துக்கின?
யாரு?
மோர் எடுத்துக்கின்னு.
உன்ன மாதிரி அவனும் பஞ்சு பரிமாறுறான்.
அதே தான் என் கூட வேலை செய்யறவன் என் கூட மோர் எடுத்துன்னு வரான்.
ஓஹோ ஆ ஆ
எதிர வரான் மோர் எடுத்துன்னு. நான் அப்படி கார குழம்பு கார குழம்பு பண்ணனே, அவன் பின்னால திரும்பி பார்த்துன்னு எதிர வந்து என் மேல இஷ்டம் ரவோண்டு இப்படி தெரிச்சிடுது.
ஓஹோ ஐயா என்ன மோர்?
என்னது மோர காரம்
கார குழம்புங்க.
ஆ ஏன் ஊத்திருந்தா
நல்ல வேளை மோர் ஊத்துல தலையில பூரா வெள்ளியாயிட்டு.
மண்ணில மயிருக்கு வரலாறு சொல்றான் பாரு. இந்த கம்யூனிட்டி போய் பியூட்டி பார்லர் பெயிண்ட் அடிச்சு வந்துட்டுக்கிறேன். இதுக்கு வரலாறு கார குழம்பு வைக்கிறது.
அந்த மகாராஜா எவ்வளவு தெரியுமா அது?
ஏன்டா மகாராஜா, ஏன்டா மகாராஜா? டேய் ஆ எவ்வளோ இது?
ஏங்க எவ்வளவு தெரியுமா அது? நூத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
கம்யூனிட்டி
இரு, அந்த மயிரை பத்தி கேட்டதுனால தானே உன்னை மகாராஜா மயிருன்றான் அவன்.
அதுவும் டே மகாராஜாவா?
ஆ
ஏங்க நீ மயிரை பிடிச்சிட்டு போதான் நான் மயிர் மகாராஜா அண்ணா.
உக்காரு உக்காரு.
மகாரா, அவர் என்ன லேவடி பையன் நினைச்சியா நீ?
அவன் கம்முன்னு தான்டா உக்கானா.
என்னங்க சாமா மாத்துங்க காட்டுங்க.
நல்ல பையன்.
அதுதான்
தேர் மூத்தான என்ன?
நல்ல பையன்.
ஏய், எப்படியாகவே இந்த சங்கீத காட்டிலே காளமேகன் என் தம்பி நீலமேகன்.
ஏய் ஆமாம் காட்டுல ஏய் தம்பி ஊழமுகன்
டேய் ஊழமுகனா நீலமேகன் எப்படியாகவே நான் இருவர் வாழ்ந்து வந்தாலும், ஆனால் இந்த சங்கீத காடு இருக்கிறது, இது எங்க இருக்கிறது?
நீளம் போடுறான். ஆ ஆமா. ஏய் காடு எங்க இருக்குது?
எப்படி உற்பணமானது?
எப்படி விற்பனை?
எதனால் உற்பணமானது?
நீங்க எப்படி பிறந்தீங்க?
ஆ
யார் யாருக்கு பிறந்தீங்க? நாதாருக்கு பிறந்தீங்களோ? எதிர் வீட்டுக்கு பிறந்தீங்களோ? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தீங்களோ? உமா எது?
எங்க அம்மா நான் தேவடியாரா
ஸ்டாப்.
பத்தலைங்க
எதிர். ஆமாங்க வா.
பத்தலைங்க என்ன.
இவன் என்னடா நான் பண்ணுவேன்?
ஏங்க அவன் பத்தாது.